ஸ்ரீ கணபதியே போற்றி ஓம் ஸ்ரீ கற்பக விநாயகனே போற்றி ஓம் ஸ்ரீ கஜமுகனே போற்றி ஓம் ஸ்ரீ கந்தா போற்றி ஓம் ஸ்ரீ கடம்பா போற்றி ஓம் ஸ்ரீ இடும்பா போற்றி ஓம் ஸ்ரீ கபாலீஸ்வரா போற்றி ஓம் ஸ்ரீ ருத்ரனே போற்றி ஓம் ஸ்ரீ சிவனே போற்றி ஓம் ஸ்ரீ கற்பகத்தாயே போற்றி ओम श्री कामार्चीय पोत्री ओम श्री गायत्रीए पोत्री ओम श्री महाविष्णुवे पोत्री ओम श्री नारायणने पोत्री ओम श्री वासुदेवने पोत्री ओम श्री ब्रह्मणे पोत्री ओम श्री दशनामूर्तीए पोत्री ओम श्री वैतीश्वरणे पोत्री ओम श्री अन्नामलयाने पोत्री ஓம் ஸ்ரீ மருத்யுஞ்சனே போற்றி ஓம் ஸ்ரீ சரபேஸ்வரனே போற்றி ஓம் ஸ்ரீ நந்தீஸ்வரனே போற்றி ஓம் ஸ்ரீ அதிகாரநந்தியே போற்றி ஓம் ஸ்ரீ ஸ்ரீஹரிஹரபுத்திரனை போற்றி ஓம் ஸ்ரீ பெருமாளே போற்றி ஓம் ஸ்ரீ சத்யநாராயணனே போற்றி ஓம் ஸ்ரீ சந்தானகோபாலனை போற்றி ओम श्री गोविंदने ने पोत्री ओम श्री कृष्णा पोत्री ओम श्री रामा पोत्री ओम श्री लक्ष्मी नरसिम्ह ने पोत्री ओम श्री हयग्रीवा पोत्री ओम श्री सुदर्शना पोत्री ओम श्री दंतवंद्रीये पोत्री ओम श्री लक्ष्मी नारायणा पोत्री ஓம் ஸ்ரீ ஆஞ்சனேயா போற்றி ஓம் ஸ்ரீ ஆதியந்த பிரபுவே போற்றி ஓம் ஸ்ரீ க பகவானே போற்றி ஓம் ஸ்ரீ ஸ்ரீதுர்கையே போற்றி ஓம் ஸ்ரீ லக்ஷ்மியே போற்றி ஓம் ஸ்ரீ சரஸ்வதியே போற்றி ஓம் ஸ்ரீ மீனாட்சியே போற்றி ஓம் ஸ்ரீ அன்னபூரணியே போற்றி ஓம் ஸ்ரீ புவனேஸ்வரியே போற்றி ஓம் ஸ்ரீ அபிராமியே போற்றி ஓம் ஸ்ரீ லலிதாம்பிகையே போற்றி ஓம் ஸ்ரீ அஷ்டலக்ஷ்மியே போற்றி ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியே போற்றி ஓம் ஸ்ரீ ஸ்ரீபத்ரகாளியே போற்றி ஓம் ஸ்ரீ சியாமலாவே போற்றி ஓம் ஸ்ரீ பிரத்யங்கராவே போற்றி ओम श्री वारాగिये पोत्री ओम श्री सागंबरीये पोत्री ओम श्री मारियम्मावे पोत्री ओम श्री मूगांबिगये पोत्री ओम श्री सूलिनिये पोत्री ओम श्री भवानीये पोत्री ओम श्री करपरक्षांबिगये पोत्री ஓம் ஸ்ரீ சந்தோஷி மாதாவே போற்றி ஓம் ஸ்ரீ மகிஷாசுர மகிஷாசுரமர்த்தினியே போற்றி ஓம் ஸ்ரீ சப்த கன்னிகளே போற்றி ஓம் ஸ்ரீ திருவிளக்கே போற்றி ஓம் ஸ்ரீ துளசியே போற்றி ஓம் ஸ்ரீ சூரியனே போற்றி ஓம் ஸ்ரீ சந்திரனே போற்றி ஓம் ஸ்ரீ அங்காரகனே போற்றி ஓம் ஸ்ரீ புதனே போற்றி ஓம் ஸ்ரீ குரு பகவானே போற்றி ஓம் ஸ்ரீ சுக்கரனே போற்றி ஓம் ஸ்ரீ சனீஸ்வரனே போற்றி ஓம் ஸ்ரீ ராகுவே போற்றி ஓம் ஸ்ரீ கேதுவே போற்றி ஓம் ஸ்ரீ நாரதா போற்றி ஓம் ஸ்ரீ இந்திரனே போற்றி ओम श्री पोत्री ओम श्री वायुवे पोत्री ओम श्री अग्निये ओम श्री गुबेरा पोत्री ओम श्री यमने पोत्री ओम श्री राघवेंद्रा पोत्री ओम श्री पोत्री ओम श्री नागराजावे पोत्री ஓம் ஸ்ரீ வீரபத்ரனே போற்றி ஓம் ஸ்ரீ பைரவா போற்றி ஓம் ஸ்ரீ மார்க்கண்டேயா போற்றி ஓம் ஸ்ரீ ஐயனாரே போற்றி ஓம் ஸ்ரீ முனீஸ்வரனே போற்றி ஓம் ஸ்ரீ கருப்பண்ண சுவாமியே போற்றி ஓம் ஸ்ரீ மதுரை வீரனே போற்றி ஓம் ஸ்ரீ அகத்திய ரிஷியே போற்றி ஓம் ஸ்ரீ ஆதி ஆதிசங்கரனே போற்றி ஓம் ஸ்ரீ அறுபத்தி மூவர்களே போற்றி ஓம் ஸ்ரீ ஆழ்வார்களே போற்றி ஓம் ஸ்ரீ மகரிஷிகளே போற்றி ஓம் ஸ்ரீ சித்தர்களே போற்றி ஓம் ஸ்ரீ வேதங்களே போற்றி ஓம் ஸ்ரீ உபநிஷத்துகளே போற்றி ஓம் ஸ்ரீ இதிகாச புராணங்களே போற்றி ஓம் ஸ்ரீ காமதேனுவே போற்றி ஓம் ஸ்ரீ கார்த்த வீரியார்ஜுனாவே போற்றி ஓம் ஸ்ரீ ஆயுர் ஆயுர்தேவியே போற்றி ஓம் ஸ்ரீ சகல தேவதா போற்றி போற்றி ஓம் போற்றி போற்றி